ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கருப்பு கொண்டக்கடலையை வச்சு நல்ல டேஸ்டான அதே சமயம் ரொம்ப சிம்பிளான கொண்டக்கடலை கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி கேரளா ஸ்டைலில் இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற சென்னா மசாலா டேஸ்ட் இருக்காது, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அதனால் வீடியோ முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொண்டக்கடலை கறி வந்து நம்ம கருப்பு கொண்டக்கடலையை வச்சு தான் நம்ம செய்யணும். ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்து நல்லா வந்து கழுவிட்டு அதை ஒரு 8 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற விட்டுக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 8 விசில் விட்டு அதை நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த கொண்டக்கடலை சாஃப்டாக வெந்திருக்கணும். சரி, இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக இதுக்கு வந்து நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து அரைக்கணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த ரெசிபி ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு 2 சில் அளவுக்கு தேங்காவை நீங்கள் துருவி போட்டிங்கன்னா போதும். போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இல்லைனா சோம்புத்தூள், எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா வரும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாதான் உங்களுக்கு அந்த தேங்காயோட கலரும் மாறாது, மசாலாவும் உங்களுக்கு தீஞ்சு போகாது. இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். இப்போ வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடாயில் நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இந்த மாதிரி கரம் மசாலா ஐட்டம் எதுவும் தேவையில்லை. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட டேஸ்ட் வந்து சென்னா மசாலா மாதிரி மாறிடும். அந்த ஒரிஜினல் கேரளா கொண்டக்கடலையோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பக்குவத்துக்கு அந்த வெங்காயம் வதங்கி வந்ததும் நான் கொஞ்சம் இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து 2 இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 7-8 பல் பூண்டு. இதை வந்து நம்ம அரைக்கக்கூடாது, உரல்ல தட்டி சேர்க்கணும். ஒன்று பாதியமாக சும்மா நம்ம தட்டிட்டு சேர்க்கணும். சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம வேக வச்ச அந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச அந்த தண்ணியோடவே சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் கொண்டக்கடலையை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக தான் மாறும். அதனால் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொதி வந்ததும் இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ வந்து மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, ஒரு 3 டீஸ்பூன் கொண்ட கடலை, அதை வந்து ஒரு மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கறிக்கு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், கன்சிஸ்டன்சியும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்துட்டு கடைசியாக முக்கியமான ஸ்டெப், இதுக்கு வந்து நம்ம தாளித்து ஊற்றணும். இந்த ஸ்டெப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், அப்புறமா கருவேப்பிலை, கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் வர்றது வரை வதக்கி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொண்டக்கடலை கறி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா கம கமன்னு நல்லா மணக்க மணக்க தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரோட நல்லா கேரளா ஸ்டைல் கருப்பு கொண்டக்கடலை கறி ரெடி. ஸோ எல்லோரும் ஒரே ஒரு வாட்டி இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சான்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.